திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே பஹல்காமிலே நடைபெற்ற தீவிரவாதிகளுடைய தாக்குதலை தொடர்ந்து எல்லை பாதுகாப்பு கோடானது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இந்திய இராணுவம் அறிவித்திருக்கிற அறிவிப்பின்படி சுமார் நூற்றி முப்பது தீவிரவாதிகள் உள்ளே இருக்கலாம் என்று கண்காணிக்கப்பட்டு அதை குறித்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் நம்முடைய பாதுகாப்பு படையினர் இறங்கியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, நம்முடைய உளவுத்துறையின் அறிவுறுத்தலின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்களும் உள்ளே அமைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காஷ்மீர் எல்லை பகுதியிலே கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாக உள்ளே பதுங்கி இருக்கிற தீவிரவாதிகள் நிமித்தம் தேசத்தின் எல்லை பகுதிக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் அழிவும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க, மட்டுமல்ல ஆண்டவர் கிருபையாக அங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகளும் பத்திரமாக தங்கள் தங்கள் இடங்களுக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கு அரசாங்கம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்க ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே நம்முடைய இந்திய விமான போக்குவரத்து இயக்குனர் அவர்கள் இதற்காக ஸ்ரீநகரிலிருந்து கூடுதல் விமானங்களை இயக்கும்படியாக அறிவுறுத்தியதை அடுத்து அங்கிருந்து நான்கு கூடுதல் விமானங்கள் இயக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஆறு மணி நேரத்திலே சுமார் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு பயணிகள் தங்களுடைய இடங்களுக்கு திருப்பி பத்திரமாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து அங்குள்ள பயணிகளுக்கு எந்த பாதுகாப்பும் எந்த பாதிப்பும் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். மட்டுமல்ல, தொடர்ந்து நிலவி வருகிற அங்கிருக்கிற அந்த அசம்பாவித சம்பவங்களுக்கு கர்த்தர் ஜனங்களை விலக்கி பாதுகாக்க, காஷ்மீர் பகுதியிலே நல்ல ஒரு சமாதான சூழ்நிலையை கர்த்தர் கொடுப்பதற்கும் ஆண்டவர் இந்த வன்முறைகள் தாக்குதல் நிறுத்தப்பட தொடர்ந்து நம்முடைய அரசாங்கம் இதற்கு பதிலடியாக பல காரியங்களை செய்து வருகிறார்கள். இது நிமித்தமாக எந்த விதத்திலும் எல்லை பகுதியிலே போர் நிகழக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்படாதபடி கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். பாகிஸ்தான் ஒரு பக்கம் ஏவுகணை சோதனையும் நடத்தி வருகிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே எந்த ஒரு தவறான முடிவுகளையும் இரு அரசாங்கமும் எடுத்து விடாதபடி, இது அழிவுக்கு நேராக திருப்பப்படாதபடி கர்த்தர் கிருபை செய்ய பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே குறிப்பாக எல்லை பகுதியிலே நடைபெற்று வருகிற ஆண்டவரே தீவிரவாதியுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக அந்த பகல்காம் பகுதியிலே ஆண்டவரே கடந்த நாளிலே நடைபெற்ற தீவிரவாதியுடைய தாக்குதல் நிமித்தமாக தொடர்ந்து அங்கே எங்களுடைய இந்திய இராணுவம் கண்காணித்து அனுப்புகிற செய்தியின் அடிப்படையிலே நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும், மட்டுமல்ல நூற்றி முப்பது தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கிறார்கள் என்றும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறதப்பா. நீர்தாமே மனமிறங்கி இவர்களை ஒவ்வொருவரும் கண்டுபிடிக்கப்பட்டு இவர்கள் நிமித்தம் தேசத்தின் பாதுகாப்பிற்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் அழிவுகளும் எந்த ஒரு வன்முறைகளும் இரத்தம் சிந்தலும் நேரிடாதபடி கர்த்தர் கிருபை செய்து பாதுகாக்க, வன்முறையை இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முற்றிலும் அழிக்கப்பட, கர்த்தருடைய ஆளுகை கடந்து வர, தேவ பிரசனத்திற்குள்ளாக எல்லை பகுதியிலே கர்த்தருடைய ஆளுகையை ஆண்டவர் கட்டளையிடும்படியாக தேவனுடைய ஆளுகைக்குள்ளையும் பாதுகாப்புக்குள்ளையும் இயேசுவின் இரத்தத்துக்குள்ளையும் எல்லை பகுதியை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிப்போம். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. ஆகவே கர்த்தர் நம்முடைய ஜனங்களை, எல்லை பகுதியை, தேசத்தை பாதுகாக்க கர்த்தர் கிருபை தர தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க பாதுகாப்பை கட்டளையிடுங்க. பாதுகாப்பு படையினர், இந்திய இராணுவ வீரர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பு அவர்கள் மீது இருப்பதாக இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.